omshanti. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருநாளிற்கான எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி திருநாள் பாரதம் முழுவதும் இன்று மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. அனைவரும் விநாயகரை தங்கள் இல்லத்திற்கு வரவேற்பு செய்கிறார்கள். அவருக்கு பிடித்தமான தின்பண்டங்களை செய்து வைத்து அவரை மகிழ்ச்சிப்படுத்த விரும்புகிறார்கள். ஏனெனில் விநாயகர் என்றாலே தடைகளை அழிக்கக்கூடியவர், விக்ன விநாசகர் என்று சொல்லப்படுகிறது. நம் வாழ்வில் ஏற்படும் தடைகள் நம்மை மிகவும் கஷ்டத்தில் ஆழ்த்திவிடுகின்றன என்பதை அனைவரும் உணர்ந்தே இருக்கின்றோம். ஆகையால்தான் அனைவரும் ஒன்று கூடி விநாயகரை தமது வீட்டிற்கு அழைக்கின்றோம். மேலும் விநாயகரும் நமது வீட்டிற்கு வருவதாக நாம் ஒவ்வொருவரும் நம்புகின்றோம். விநாயகரும் வரும்போது பல ஆன்மீக பிரேரணைகளுடன் கூடிய ஆன்மீக செய்திகளை கொடுத்து நம் அனைவரும் தடைகளிலிருந்து விலக்கிவிட வேண்டும் என்றே விரும்புகின்றார். ஆகவே இன்றைய நன்னாளில் நாம் விநாயகரின் பிறப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். சொல்லப்பட்டிருக்கிறது, விநாயகருக்கு பார்வதி தேவியார்தான் ஜென்மம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பார்வதி தேவியார் விநாயகரை உருவாக்குகிறார். பிறகு சங்கரர் அவருக்கு உயிர் கொடுத்துவிட்டு தபஸ்யாவிற்கு செல்ல முனைகின்றார். விநாயகருக்கு உயிர் கொடுத்துவிட்டு பார்வதி தேவியாருடன் இருக்கும்படி செய்துவிட்டு செல்கின்றார். தாய் பார்வதி மிகவும் அன்புடன் விநாயகரை வளர்க்கின்றார். விநாயகரும் தாயாரை மிகவும் கவனத்துடன் பார்த்து கொள்கின்றார். இப்படி ஒரு நாள் பார்வதி தேவியார் அவர்கள் குளிப்பதற்கு செல்லும் பொழுது விநாயகர் வாசலில் இருந்து காவல் காக்கின்றார். அந்த நேரம் பார்த்து சங்கரர் தனது தபஸ்யாவை முடித்துவிட்டு திரும்பி வருகின்றார். அப்போது தனது தந்தை என்று அறியாமல் அவரையும் விநாயகர் தடுத்து நிறுத்துகின்றார். தாங்கள் உள்ளே செல்ல முடியாது, எனது தாயார் நீராடி கொண்டிருக்கிறார்கள், ஆகையால் உங்களை நான் அனுமதிக்க முடியாது என்று சங்கரரை தடுக்கின்றார். எவ்வளவுதான் எடுத்து சொல்லியும் விநாயகர் அதற்கு சங்கரருக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. ஆகையால் சங்கரர் மிகவும் கோபத்தின் உச்சத்தில் செல்கின்றார். மிகவும் கோபத்தில் இருந்த, உச்சக்கட்ட கோபத்தில் இருந்த சங்கரர் ஒரு கட்டத்தில் தனது கையில் கிடைத்ததை வைத்து விநாயகருடைய தலையை வெட்டி எறிகின்றார். சிறிது நேரத்திலேயே பார்வதி தேவியார் அங்கே வருகின்றார்.
நடந்ததை பார்த்து அவரால் துக்கத்தை அடக்க முடியாமல் மிகவும் அழுகின்றார். அப்போது சங்கரரை பார்த்து கேட்கின்றார், எனக்கு என்னுடைய மகன் அதே மகன் திரும்ப வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு சங்கரரும் சரி, நாளை காலையில் அவருக்கு உயிர் கொடுத்து விடலாம் என்று கூறுகிறார். நாளை காலை இந்த வழியாக யார் முதலில் வருகிறார்களோ அவர்களது தலையை வெட்டி இவருக்கு வைத்துவிட்டு இவருக்கு நான் உயிர் கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகின்றார். மறுநாள் அதிகாலை வேளையில் முதல் முதலாக கஜராஜன் அவர்களுடைய வருகை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே சங்கரரும் அந்த யானையின் தலையை வெட்டி விநாயகருக்கு வைத்து அவருக்கு உயிர்ப்பிக்கின்றார். ஆனால் பார்வதி தேவியோ மிகவும் கலக்கத்துடன், எனது குழந்தைக்கு இப்படிப்பட்ட தலை இருக்கின்றதே, இவருக்கு யார் பூஜை செய்வார்கள் என்று கேட்கிறார். அதற்கு சங்கரரோ ஒரு வரதானம் கொடுக்கின்றார். எனக்கு பூஜை ஆராதனைகள் நடப்பதற்கு முன்பாக இவருக்கு நடக்கும். மேலும் யாரெல்லாம் விநாயகரை பூஜை செய்து அவரை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் அவர்களை விட்டு விலகிவிடும் என்று ஒரு வரதானமும் கணேசருக்கு சங்கரர் கொடுக்கின்றார். இப்படி சாஸ்திரத்தில் ஒரு கதையாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நாமோ இன்றைய நன்னாளில் அந்த கதையை மட்டும் கேட்டுவிட்டு நாம் அப்படியே இருந்து விடுவதில் எந்த பலனும் இல்லை. நாம் அந்த கதையில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்கள், அதன் மகத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். பாருங்கள், சங்கரர் தபஸ்யாவிற்கு செல்கின்றார். செல்லுவதற்கு முன்பு அவரே கணேசருக்கு உயிர்தானம் கொடுத்துவிட்டு செல்கின்றார். ஆனால் தபஸ்யாவிலிருந்து திரும்பி வரும்பொழுது எவ்வளவு கோபம் இருந்தால் தனது குழந்தை என்று கூட பார்க்காமல் அவரது தலையை வெட்டி வீழ்த்தியிருப்பார். அனைத்திற்கும் முதலாவதாக அவரை அடையாளம் தெரியவில்லை. மேலும் தபஸ்யா முடித்துவிட்டு வரும்பொழுது ஒருவருக்கு இத்தனை கோபம் இருப்பது சாத்தியமா? அதாவது தனது குழந்தையின் தலையையே வெட்டி வீழ்த்தும் அளவிற்கு ஒரு கோபம். மேலும் அதோடு விட்டுவிடவில்லை, மறுநாள் காலை மற்றொரு கொலை ஏற்படுகிறது. அதாவது வேறு ஒருவருடைய தலையை வெட்டி தனது குழந்தைக்கு வைக்கின்றார். இவை அனைத்தும் சாஸ்திரங்களில் பொதுவாக புரிந்து கொள்வதற்காக காட்டப்பட்டுள்ள ஸ்தூலமான விஷயங்களாகும். ஆனால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சூட்சும ஆன்மீக ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது பரமாத்மா சிவன் இந்த பூமிக்கு வரும் நேரத்தில் அவரது குழந்தைகளாகிய நாம் அனைவரும் தேக உணர்வில் வந்து விடுகின்றோம். ஆகவேதான் கணேசரை படைக்கும் பொழுது பார்வதி தேவி தனது சரீரத்தின் அழுக்கிலிருந்து அந்த கருவை தயார் செய்வதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த அழுக்கு என்பது விகாரத்தின் அழுக்காகும். அதை ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து விடுகின்றோம். மேலும் அந்த விகாரம் என்ற அழுக்கின் காரணத்தால் மனிதர்கள் தனது சுபாவத்தில் எத்தனை விதமான பிடிவாதங்கள் அபிமானத்தின் வசமாகி வாழ்க்கையை நடத்துகிறார்கள். எப்போது சிவன் இந்த பூமியில் அவதாரம் செய்கின்றாரோ அப்போது தலையை துண்டித்து விடுகின்றார். அதாவது அந்த அகங்காரம் நிறைந்த தலையை துண்டித்து விடுகின்றார். மற்றும் யானையின் தலையை வைப்பது என்றால் யாரையும் கொலை செய்வதற்கான விஷயம் இல்லை. ஆனால் யானையின் தலை வைப்பது என்றால் அனைத்து விலங்குகளிலும் மிகவும் புத்திசாலியான விலங்கு யானையாகும். அதாவது ஞானம் நிறைந்த புத்தியுடையவர் ஆவதற்கான வரதானம் கொடுப்பதாகும். அதாவது gyanaudayam ஆத்மாவில் ஏற்படுகின்றது. பரமாத்மா இந்த பூமியில் வந்தவுடன் முதல் வரதானமாக தெய்வீக ஞானத்தை, தெய்வீக ஞானம் நிறைந்த புத்தியை வரதானமாக நமக்கு கொடுக்கின்றார். இந்த தலையை சுயம் ஈஸ்வரனே நமது தலையில் வைக்கின்றார். கூடவே கணேசருடைய கண்கள் மிகச் சிறியது என்று சொல்லப்படுகின்றது. மேலும் தூரம் வரை பார்ப்பதற்கான பார்வை அதற்கு இருக்கின்றது. அதாவது பகவான் நமக்கு இந்த பூமிக்கு வரும்போது இந்த வரதானமும் கொடுக்கின்றார். அதாவது நாம் மிக உயர்ந்த விஷயங்களை யோசிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். மேலும் அதன் காட்சிகளை நாம் உருவாக்கவும் முடியும். கூடவே அதன் காதுகள் முரம் போன்று இருக்கின்றன. முரம் என்றால் அதன் விசேஷத்தன்மை என்னவெனில், எந்த ஒரு தானியங்களையும் சுத்தம் செய்யும் போது முரத்தில் போட்டு புடைக்கின்றார்கள். அப்போது நல்ல பொருட்கள் உள்ளே செல்கின்றன மற்றும் குப்பைகள் வெளியேறிவிடுகின்றன. வாழ்க்கையில் நமக்கு முன்பும் கூட சிலர் அப்படி வருகிறார்கள். தேவையற்ற விஷயங்களையே நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் எதுவெல்லாம் தவறான விஷயங்களோ, நமக்கு தேவையற்ற விஷயங்களோ, அவற்றை நாம் கேட்டும் கேட்காதவராக இருந்துவிட வேண்டும். மேலும் நல்ல விஷயங்கள், வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்களை நமக்குள் கிரகித்து கொண்டே செல்ல வேண்டும். கூடவே யானைக்கு தந்தம் காண்பிக்கப்படுகிறது. இந்த தந்தத்தில் அவ்வளவு சக்தியும் இருக்கின்றது. மேலும் அது மிருதுவாகவும் இருக்கும். அதாவது எவ்வளவு பெரிய மரமாக இருந்தாலும் காட்டு மரங்களையெல்லாம் வெட்டி வீழ்த்தக்கூடிய சக்தி அந்த தந்தத்திற்கு இருக்கின்றது. அதே நேரம் ஒரு சின்ன குழந்தையுடன் குழந்தையாகி பழகக்கூடிய பழக்கமும் அந்த யானைக்கு இருக்கின்றது. அதாவது யானை மிகவும் சக்திசாலியான காரியங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கிறது. கூடவே அதற்குள் மிருது தன்மையும் இருக்கின்றது. அதாவது வாழ்க்கையில் சமநிலை என்பது மிகவும் அவசியமாக இருக்கின்றது.
அதாவது எங்கே நமக்கு சக்தி தேவைப்படுகிறதோ அங்கே சக்திசாலியான காரியங்களையும் நம்மால் செய்ய முடிகின்றது. கூடவே எங்கே ஃப்ளெக்சிபிளாகி, அதாவது வளைந்து கொடுத்து காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றதோ அப்படிப்பட்ட காரியங்களையும் நம்மால் செய்ய முடிகின்றது. மேலும் யானையின் பற்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும், மிகவும் விலைமதிப்பானதாகும். எந்த ஆத்மாக்கள் ஞானம் நிறைந்த புத்தியுடையவராக இருக்கிறார்களோ, எந்த ஆத்மாக்களுக்கு தூராந்தேசி பார்வை இருக்கின்றதோ, யார் தனது காதுகளில் நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்கிறார்கள், மேலும் யாருக்கு காரியங்களில் நல்ல திறமையுடன் செயல்படக்கூடிய திறம் இருக்கின்றதோ அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் விலைமதிப்பற்றதாக இருக்கும். அவர்கள் என்ன பேசினாலும் அவர்களது வாயிலிருந்து ஒருபோதும் தவறான வார்த்தைகள் வராது. அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் அவர்கள் நன்றாக உணர்ந்தே பேசுவார்கள். கூடவே கணேசருக்கு மிகப்பெரிய வயிறு காண்பிக்கிறார்கள். பொதுவாக சொல்லப்படுகிறது, யாராவது மிகவும் வெளிமுகமாக இருக்கிறார்கள், அதாவது யாருக்கு தனது விஷயங்களையோ எந்த ஒரு விஷயத்தையோ தனக்குள் கரைத்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள், இதைத்தான் அவர்களது வயிற்றில் எந்த விஷயமும் தங்காது என்று கூறுவார்கள். ஆனால் கணேசருக்கு எதற்கு பெரிய வயிறு காண்பிக்கப்படுகிறது என்றால், அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் தனக்குள் கரைத்து கொள்கின்றார். வாழ்க்கையில் அநேக முறை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமே என்னவென்றால், நாம் மிகவும் அதிகமாகவும் தவறான தேவையில்லாத விஷயங்களையும் பேசுவதாகும். எதையும் புரிந்து கொண்டு யோசித்து பேசுவதில்லை. மேலும் யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் அதையும் அப்படியே நாம் சொல்லிவிடுகின்றோம் அல்லது அப்படி பேசிவிடுகின்றோம் என்றால் இயற்கையாகவே தடைகள் வரத்தானே செய்யும். கூடவே கணேசருக்கு வரதான கரங்கள் காண்பிக்கப்படுகிறது. அதாவது எப்பேற்பட்ட ஆத்மாக்கள் அவர் முன்னால் வந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நன்மைக்கான பாவனை, அவர்களுக்கு ஏதேனும் வரதானங்கள் ஆசீர்வாதம் கொடுப்பதற்கான பாவனையே அவருடைய மனதில் இருக்கின்றது. மேலும் அவருடைய ஒரு கையில் கயிறு காண்பிக்கப்படுகிறது. அதாவது அனைவரையும் அன்பு என்ற பந்தனத்தில் கட்டி போட்டு விடுகின்றார். விநாயகரின் ஒரு கையில் கோடாரி காண்பிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு ஆத்மாவும் செய்யக்கூடிய தவறான கர்ம வினை பயன்களிலிருந்து, அதன் மூலம் ஏற்படக்கூடிய பாவங்களிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய காரியம் செய்கின்றார். மேலும் நான்காவது கையில் தாமரை மலர் காண்பிக்கப்படுகிறது. தாமரை மலர் என்பது ஒரு பவித்திரமான மலராகும், தூய்மையின் அடையாளமாகும். அதாவது ஒரு விடுபட்ட வாழ்க்கை வாழ்வதற்கான அடையாளமாகும். நாம் இந்த உலகில்தான் இருக்க வேண்டும். ஆனாலும் இந்த உலகின் எந்தவிதமான சேரும் நம் மீது படியாதவாறு நாம் தூய்மையாக இருப்பது, அப்படிப்பட்ட விடுபட்ட அன்பான வாழ்க்கை வாழ்வதை குறிக்கின்றது. இன்னும் சொல்லப்படுகிறது, கணேசர் அவர்களுடைய ஒரு கால் மடித்தும் இன்னொரு கால் பூமியை தொட்டுக்கொண்டும் இருப்பதாக காண்பிக்கப்படுகிறது. அதாவது டவுன் டு எர்த் டெசிஷன் எடுப்பதாகும். அதாவது வாழ்க்கையில் ஒரு நடைமுறையான அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு முடிவை எடுக்கக்கூடிய சக்தி கணேசருக்கு இருக்கின்றது. அதாவது ஒரு புறம் காலை மடக்கி அமர்வது என்றால் விடுபட்டும் வாழ்வதாகும், இன்னொரு கால் தரையில் வைப்பது என்றால் டவுன் டு எர்த், அதாவது மிகவும் ஒரு சராசரியான அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழ்வதாகும். அனைவருக்கும் பிரியமான வாழ்க்கை வாழ்வதாகும். கூடவே கணேசருக்கு கொழுக்கட்டை என்றால் மிகவும் பிடிக்கின்றது. அந்த கொழுக்கட்டையை கணேசருக்கு வருடா வருடம் போகாக செய்து வைக்கிறார்கள். அந்த கொழுக்கட்டைக்குள்ளார வெல்லம் வைக்கிறாங்க, தேங்காய் வைக்கிறாங்க, அப்புறம் பொட்டுக்கடலை வைக்கிறாங்க. அடுத்து கணேசருக்கு பூந்தி காண்பிக்கிறாங்க. பூந்தியும் ஒரு லட்டு மாதிரி பிடிச்சு கொடுக்குறாங்க. அதாவது லட்டில் அந்த இனிமைத்தன்மையும் இருக்குது. ஒவ்வொரு பூந்தியும் எல்லாம் இணைஞ்சு ஒரு லட்டாக உருவாக்கப்படுது. இது அந்த ஒற்றுமையையும் காண்பிக்குது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இனிமையான வாழ்க்கை முறைகளை கடைபிடித்து ஒவ்வொருவரையும் இணைத்து எல்லாரோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சக்தி அவருக்குள்ளார இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்குது. அனைவரையும் ஒருவர் என்ற நூலில் கோர்ப்பது ஒற்றுமை என்ற நூலில் கோர்ப்பதாகும். அடுத்து இவ்வளவு பெரிய கணேசருக்கு வாகனமாக எலியை காண்பிக்கிறாங்க. அந்த எலியோட விசேஷத்தன்மை என்ன அப்படின்னா, அதாவது எலி ஒருவரை கடிக்குது அப்படின்னா அந்த இடத்த நல்லா ஊதிட்டு உணர்வில்லாமல் செய்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள கடிக்கும். கடிக்கும்போது அதுலேருந்து ரத்தம் வரும். ரத்தம் அப்படியே வடிஞ்சு ஓடிட்டுருக்கும். ஆனால் அவங்களுக்கு உணர்வே இருக்காது. அதாவது ஒவ்வொரு தீய விஷயங்களும் நமக்குள்ளார வருது, ஆனால் அது நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சிக்காமல் நம்ம இருந்துடுறோம். அதுதான் விகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விகாரத்தின் மீதும் கணேசர் அவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆகவே கணேசருடைய உருவமே நமக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஆன்மீக பிரேரணை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒருவேளை நாம் இந்த 8 சக்திகளையும் நம்முடைய வாழ்க்கையில் தாரணையில் கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் எவ்வளோ அழகானதாக ஆக முடியும். அது என்ன அந்த 8 சக்திகள்? விஷாலமான சிந்தனை, அதாவது நேர்மறை சிந்தனை, தூர பார்வை, நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் கிரகணம் செய்து கிரகிச்சு கொள்ளக்கூடிய சக்தி, விவகாரங்களில் திறமையாக செயல்படுவது, விலைமதிக்க முடியாத வார்த்தைகளை நமது வாயிலிருந்து வர வேண்டும், அநேகருடைய அநேகருடைய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் கரைச்சி கொண்டே செல்லணும். அப்படி இல்லை மனசில் எதெல்லாம் வருதோ அதை அப்படியே பேசிக்கிட்டே போகிறோம், அப்படி இருக்கக்கூடாது. பிறகும் கூட ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் சுப பாவனை, சுபமான ஆசை, அனைவரையும் அன்பு என்ற பந்தனத்தில், அன்பு என்ற கயிறில் கட்டி போடுறது. மேலும் அநேகருடைய கர்ம பந்தனங்களை அழித்து அதை சமாப்தி செய்வதற்கான சக்தியை தனக்குள் கொண்டு வருவது. மேலும் தாமரை மலர் போல விடுபட்ட வாழ்க்கை வாழ்வது. அடுத்து என்னவெல்லாம் வாழ்க்கையில் நாம் டெசிஷன் எடுக்கிறோமோ டவுன் டு எர்த் டெசிஷன் எடுக்கணும். அதாவது டவுன் டு எர்த்துனா எவ்வளோ இறங்கணுமோ அந்த அளவுக்கு இறங்கி நாம் செயல்படுறது. நான் பெரிய ஆள், உயர்ந்த நிலையில் இருக்கேன் அப்படி இல்லை. இறங்க வேண்டிய இடத்துல இறங்குறது, நம்மளுடைய விடுபட்ட வாழ்க்கையையும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சக்தி. இப்படி 8 சக்திகளையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு வந்துட்டோன்னா நம்ம வாழ்க்கை எப்படி ஆகிடும்? எனவே தான் கணேசர் அவர்களுக்கு 2 மனைவியும் காண்பிக்கிறாங்க. ஒன்று ரித்தி, மற்றொன்று சித்தி. சித்தி என்றாலே வெற்றி என்று அர்த்தம். ரித்தி என்றால் யதார்த்தமான விதி. யார் தன்னுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான விதியின் மூலமாகவே வாழ்க்கையில் அந்த வெற்றியை பிராப்தியாக அடைகிறாங்களோ, அந்த யதார்த்த விதி என்றால் இந்த 8 சக்திகளையும் வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலமாகவே அந்த வெற்றியை நாம் அடைய வேண்டும். அப்படி யார் இந்த யதார்த்த விதியின் மூலம் வாழ்க்கையில் வெற்றியை பிராப்தியாக அடையிறாங்களோ அந்த மனிதர் தன்னோட வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அனுபவம் செய்வாங்க. மேலும் எந்த விதமான தடைகளும் வருவதற்கான அந்த இடமே இருக்காது. தவறான முறைகள்தான் எப்பொழுதுமே தடைகளை வரவேற்பு செய்கின்றன. ஆகவேதான் கணேசரை தடைகளை அழிப்பவர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அனைத்து தடைகளையும் அழித்து விடுபவர். கூடவே அவரை கணநாயகர் என்றும் சொல்லப்படுகிறது. அநேகருக்கு லீடராக ஆகி வாழ்க்கையில் பிரேரணை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அதனால தான் அஷ்ட விநாயகர் என்று சொல்லப்படுது. அதாவது அஷ்ட சக்திகளையும் 8 சக்திகளையும் தன்னோட வாழ்க்கையில் கடைபிடித்து நியாயத்துடன் தனது வாழ்க்கையை வாழக்கூடியவர். அநேகருக்கு பிரேரணை சுரூபமாகவும் இருக்கிறாரு. கூடவே சித்தி விநாயகர் என்றும் சொல்லப்படுது. அவர் வெற்றியையும் பிராப்தியாக அடைகிறாரு. ஆனாலும் அவருக்குள்ளார எந்த அபிமானமும் இருக்கிறதில்ல. ரொம்ப பணிவோடு வாழ்க்கையை நடத்துகிறார். இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள் அன்னைக்கு விநாயகரை பற்றி ரொம்ப நல்லா நம்ம இன்றைக்கி பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். எதற்காக விநாயகருக்கு 4 கைகள் இருக்குது, அதில் ஒவ்வொரு ஆயுதங்கள் காண்பிச்சிருக்கிறாங்க, எதற்காக விநாயகருடைய தலை கஜராஜனுடைய தலை வைக்கப்பட்டிருக்குது, ஏன் விநாயகருக்கு எலியை ஒரு வாகனமாக காண்பிக்கிறாங்க. கொழுக்கட்டை, லட்டு, இப்படி ஒவ்வொன்றுமே ஒரு பொருள் பொருந்திய ஒரு அடையாள சின்னமாக காண்பிக்கப்பட்டிருக்குது. இது ஒவ்வொன்றுமே விநாயகருடைய சிறப்புகளை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகும் என்பதையும் நாம் இன்னைக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சிட்டோம். நீங்கள் எல்லாருமே இதை ரொம்ப நன்றாக கேட்டு அதனுடைய ரகசியங்களையும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் எனக்கும் ஒரு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கும் நன்றி கூறி உங்கள் எல்லாருக்குமே கூட நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. omshanti.